ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆண் பெண், அதாவது கணவன் மனைவி வசிய மை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டார், இல்லை ஒரு எங்களுக்குள்ளே அந்யோன்யம் இல்லாமல் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காரு, இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுத்து எங்களுக்குள்ள சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குது, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில அதே மாதிரி ஒரு சில கணவன்மார்களையும் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி இருக்குது சாமி, இதுக்கு எதனாவது வழி இருந்தால் சொல்லுங்கள், நாங்களும் பல பக்கம் போய் பார்க்குறோம், அவங்களும் வசியமே வசியமே வசிய எந்திரம் வசிய தாயத்து வசிய கூடுவேன்னு சொல்லி என்னென்னமோ கொடுக்குறாங்க சாமி, நாங்களும் அதெல்லாம் பூரா சொல்கிற மாதிரிலாம் நாங்கள் செஞ்சு பார்க்குறோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது நாங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு வந்துட்டு அந்த செயலுங்கிறது நடக்க மாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோக முறை பார்த்திங்கன்னா, மோகினி மந்திரத்தை உச்சாடனம் கொடுத்து அதனால் வந்து செய்யக்கூடிய ஒரு வசியமை பிரயோக முறை இது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கைமேல பலன் தரக்கூடிய முறை இது. இது வந்து பலரும் வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பல குருமார்கள் வந்துட்டு தங்களுடைய சொந்த அனுபவத்தில் பயன்படுத்தி பலவிதமான பிரச்சனைகளை வந்துட்டு தீர்த்து வச்சுருக்காங்கன்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். கிரகண நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ருத்ரபூமியில் இருக்கக்கூடிய கறி துண்டுமே அதை வந்து நீங்கள் முறையாக எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கணும். சரிங்களா? அதாவது வந்து விறகு கறி துண்டு இருக்கு இல்லைங்களா, விறகு எரிந்து அதில் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கறி துண்டை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு அதில் வந்து விளக்கெண்ணெயை ஊற்றி நல்லா வந்துட்டு மெழுகு பதத்தில் நல்லா கல்வத்தில் வச்சு நல்லா இடித்து மெழுகு பதத்தில் செஞ்சு வச்சுக்கணும். செஞ்சு வச்சுக்கிட்டு இது கூட அஷ்டகந்தம் சேர்த்துக்கணும். அஷ்டகந்தம் சேர்த்துக்கிட்டு இது கூடயே வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐங்கோல தைலம் அது வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அது வந்து சிறிதளவு சேர்த்து நல்லா வந்துட்டு கலந்து நல்லா வந்துட்டு இரண்டு ஜாமங்கள் நல்லா அரைத்து வாசனை திரவியங்களும் சேர்த்து நல்லா இரண்டு ஜாமங்கள் அரைத்து இதை வந்து நல்லா எடுத்து பத்திரமா ஒரு சிம்மில் பதனம் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். வீட்டுக்கு வெளியே பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்பவுமே சிறப்பு. அதுவும் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பண்ணிங்கன்னா ரொம்ப அதீத சிறப்பு. அந்த மாதிரி இடங்களில் வந்துட்டு தலவாழைகளை வச்சு அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த மோகினி எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த மையை வச்சுட்டு இதற்கு காராம்பூச்சி நெய் தீபங்கள் ஏற்றிட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாரணங்கள் கொடுத்துட்டு இந்த மையை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ அல்லது மனைவியோ நீங்கள் பயன்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப கணவன் மனைவியினுடைய ஒற்றுமையை வந்து அபரிவிதமாக வந்துட்டு நல்லா அந்யோன்யத்தை அதிகப்படுத்தி தரது கண்கூடாவே பார்க்கலாம். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.